Kumar தான் செஞ்ச தவற உணர்ந்து திருந்திட்டான்னு சொல்லி கதிரும் ராஜியும் முழுசா குமாரை நம்பி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லி புரிய வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கதிரும் ராஜியும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. எதுக்க பார்த்தா சக்திவேல் நிக்கிறாரு. ஏய் யாரா அது, பாண்டிய மாமா மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது கூட நிக்கிற ஆள் சொல்றாங்க, ஆமாண்ணே பாண்டிய மாமன் கதிர் தான் டிராவல்ஸ் வச்சு நடத்துறான், ரொம்ப நல்லா போகுதுண்ணே. நம்மளுக்கு ஏன்னு இந்த ஐடியாவே வரல, இந்த ஊர்ல டிராவல்ஸ் வச்சா நல்லா பிக்கப் ஆகி நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லி நம்மளுக்கு தோணவே இல்லை பாருங்களேன். அது மட்டும் இல்லண்ணே, இந்த கதிர் பைய பொண்டாட்டிக்கும் டிரைவிங் கத்து கொடுக்கறான். டிரைவர் இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்கண்ணே. சம்பளம் கூட அவ்வளவு நீட்டா கரெக்டா கொடுத்து அனுப்பிடுறானா, சரியா அந்த டிராவல்ஸ நடத்துறானே அப்படின்னு கதிரை எல்லாரும் பாராட்டுறாங்க. உடனே சக்திவேல், போதும் போதும் நிறுத்துங்கடா, ஓவரா அவனை புகழ்ந்து தள்ளுறீங்க, அப்படி என்ன பெருசா செஞ்சுட்டான் இந்த புள்ள ராஜிய வேலை வாங்குறானாக்கும், என் வீட்டுல இவ இருந்திருந்தா ராணி மாதிரி இருக்கலாம், தேவையில்லாம இந்த கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க போய் இருந்து கஷ்டப்படுறா. இல்லண்ணே கதிரு ராஜிய ரொம்ப நல்லா பாத்துக்கிறான், இப்ப வருமானம் வேற வருதுல்ல, அப்புறம் என்ன குறைச்சலு அப்படின்னு எல்லாரும் மறுபடியும் புகழ ஆரம்பிக்கிறாங்க. சக்திவேலுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ச்சே, இவனை இப்படியே விடக்கூடாதே அப்படின்னு யோசிக்கிற சக்திவேல் தான் கிட்ட வேலை பார்க்கற ஆளுங்களை வச்சு, டேய் பாண்டியன் மாமன் ஓட்டுற அந்த பாண்டியன் டிராவல்ஸ் இனிமே ஓடக்கூடாதுடா, அவனுக்கு போட்டியா நான் அது மாதிரி டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படல, ஆனா இந்த பாண்டிய மாவன் மட்டும் இனிமே டிராவல்ஸ் வச்சு நடத்தவே கூடாது. இவன் போலீஸ்ல அரெஸ்ட் ஆயிட்டா எப்படிடா டிராவல்ஸ் நடக்கும், டிராவல்ஸையும் இழுத்து மூடிடுவாங்க, அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கடா அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. அண்ணே என்னன்னே சொல்றீங்க, ஒன்னும் விளங்கலையே, என்னடா இது கூடவா நான் தெளிவா சொல்லி தரணும்? டேய் இவன் வண்டியில ஒரு ஆளை ஏத்தி விடுங்க, அவன் பார்சல் எடுத்துட்டு போகணும், அது தேவையில்லாத பொருளா தான் இருக்கணும். போலீஸ் செக் பண்ணும்போது நம்ம ஆள் மாட்டிக்காம எஸ்கேப் ஆயிட்டு அந்த பாண்டிய மாவன் கதிரை மாட்டி விடணும்டா, இவன் லாக்அப்ல இருந்தான்னா இந்த டிராவல்ஸ் ஓடாதுல்ல அப்படின்னு ஐடியா கொடுக்கறாரு சக்திவேல். அதே மாதிரியே செய்யறதுக்கு ஆள்லாம் ஏற்பாடு பண்ணி கதிரோட காரும் புக் பண்றாங்க. அண்ணே வேற டிரைவர் அனுப்புறேன்னு சொல்றேன் அண்ணே, கொஞ்ச நேரம் பொறுடா, ரெண்டு மூணு தடவை கால் பண்ணுங்க, ரெண்டு ஆள்களை எக்ஸ்ட்ரா புக் பண்ணுங்க, வேற டிரைவர் எல்லாம் போன பிறகு கடைசியா அந்த கதிர் தான் வண்டிய ஓட்டிட்டு வரணும்டா, அத மாதிரி பிளான் பண்ணி செய்யுங்க அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. கரெக்டா கதிரு கார் ஓட்டிட்டு வர மாதிரி பிளான திட்டம் போட்டபடி செய்யறாங்க. கதிரோட கார்ல ஒரு ஆளு பார்சலோட ஏறுறான். ஆள் ஏறிட்டானே, இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் கிட்ட மாட்டிக்க போறான் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா சக்திவேல் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வராரு. என்னப்பா சக்திவேலு ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஆமா ஆத்தா, இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரியே என் எதிரிகள் அழிய போறாங்க, அதை நினைக்கும் போது என் மனசு சந்தோஷமா இருக்குது ஆத்தா, போ போ அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வாசல்லே நின்னு, எப்படியும் வீட்டுக்கு போலீஸ் வரும்ல, பாண்டியன் கதறத கண் குளிர பாக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு நிக்கிறாரு. குமார் வந்து, என்னப்பா இங்க நிக்கிறீங்க? டேய் குமாரு, உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு அடி வாங்க வச்சு உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாங்கல்ல, அந்த பாண்டிய மாவ பண்ணின காரியத்துக்கு இன்னைக்கு நான் ஒரு வேலை செஞ்சிருக்கேன்டா. பாண்டிய மாவன் அந்த கதிரை போலீஸ் அரெஸ்ட் பண்ண போது அப்புறம் அவன் நடத்துற டிராவல்ஸையும் மூடிடுவாங்க. நீயும் நம்ம குடும்பமும் கதறி அழுதா மாதிரி பாண்டிய மவனும் பாண்டியனும் கதறி அழுகட்டும் அப்படின்னு சக்திவேல் சொன்னோன்ன, பா என்னப்பா பண்ணிருக்கீங்க அப்படின்னு குமார் கேக்குறாரு. சக்திவேலும் செஞ்ச வேலைய சொல்றாங்க. பா எதுக்குப்பா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? டேய் மவனே, நல்லவனா திருந்திட்டியாடா? அதெல்லாம் நமக்கு நல்லா இருக்காதுடா, நாம எப்பவும் இப்படியே தாண்டா இருக்கணும். போடா பொழப்பா போய் பாரு. நீ எவ்வளவு கவலையோட வாடி போய் திரிஞ்சுகிட்டு இருக்க, உன்ன மாதிரி எல்லாம் என்னால திருந்த முடியாதுடா அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. குமாருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. குமாரு வேகமா ஏதாவது செய்யணுமே, கதிரு போலீஸ் கிட்ட மாட்டிக்க கூடாதே அப்படின்னு வேகமா டிராவல்ஸ்க்கு ஓடி வர்றாரு. பார்த்தா ராஜி உட்கார்ந்துருக்காங்க. என்னன்னு என்ன அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. குமார் உடனே, கதிர் எங்க? இப்பதான் ஒரு டாக்ஸி புக் ஆச்சு, வேற டிரைவர் இல்ல, அதனால இவரே போயிருக்காரு. ஐயோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்க போறான், அவனை போன் பண்ணி நிப்பாட்டு அப்படின்னு ராஜி கிட்ட குமார் சொல்றான். என்னன்னு என்ன விஷயம்னு சொன்னாதானே. ஐயோ சொல்றது கேளு, போன் பண்ணு, அவன் எங்க இருக்கான்னு கேளு. ஐயோ அவர் போனை எடுக்கல, எப்படி விஷயத்த சொல்றதுன்னு தெரியலனே அப்படின்னு ராஜி பதறாங்க. என்ன விஷயம்னு சொல்லுனே. ஒண்ணும் இல்ல ராஜி. சரி பிக்கப் எங்க, டிராப் எங்க, எந்த ரூட்ல போறான் அப்படின்னு ராஜி கிட்ட குமார் கேட்ட உடனே ராஜி ரூட்டை செக் பண்ணி சொல்றாங்க. அந்த ரூட் தானே, விடு, வண்டி என்கிட்ட இருக்கு, நான் போய் கதிரை பிடிக்கிறேன் அப்படின்னு அவசர அவசரமா பைக் எடுத்துக்கிட்டு குமாரு கதிரை தேடி போய்கிட்டு இருக்கான். கரெக்டா போலீஸ் செக்கிங் நிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே, எப்பா வண்டியை கொஞ்சம் ஓரங்கட்டு, அவசரமா ஒதுங்கணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேக்குறாங்கன்னு கதிரு வண்டியை நிறுத்துறாரு. உள்ள உக்காந்துருந்த ஆளு இறங்கி ஒரே ஓட்டமா ஓட்டம் பிடிச்சிட்டான். கதிரு, என்னையா எதுக்கு ஓடுற, யோ நில்லையா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இவன் எதுக்கு ஓடுனா, எதுக்கு கார் புக் பண்ணாங்க, போலீஸ பார்த்தவன இவன் ஓடுறான், அடச்ச அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏதாவது இருக்கா, எதையும் விட்டுட்டு போகலையே, எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்ட்டு மறுபடி கதிரு வண்டியை எடுக்கிறாரு. போலீஸ் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி குமார் வேகமா வந்து வண்டிய கதிரோட காருக்கு முன்னாடி இடிச்சு நிறுத்துறாரு. ஏய் அறிவு இருக்கா உனக்கு, வண்டி இப்படியா ஓட்டுவ அப்படின்னு கதிர் திட்டுன உடனே குமார் வேகமா கதிரை புடிச்ச கார்ல இருந்து இறக்கி, இதுல ஏதோ ஒரு கடத்தல் பொருள் இருக்கு, இது எல்லாம் எங்க அப்பாவோட திட்டம் தான் அப்படின்னு சொல்லி குமாரு கதிருக்கு சொல்றான். ஏய் என்ன சொல்ற, என்ன ஒளிச்சு வச்சீங்க என் கார்ல, என்ன உங்களோட திட்டம், என்ன போலீஸ்ல மாட்டி விடணும்னா? ஐயோ சத்தியமா இது ஏன் திட்டம் கிடையாது, எங்க அப்பாவோட கீழ்த்தரமான திட்டம் தான், நான் அவரை திட்டிட்டு தான் உன்னை காப்பாத்தணும்னு வந்தேன், அப்படின்னு சொல்லி குமார் சொல்றான். வண்டிய போலீஸ் பாக்குற தூரத்துலதான் இருக்கு, பரவாயில்ல ஆக்சிடென்ட்னு நினைப்பாங்க, நீ டிக்கே துற, நான் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் முழுக்க குமாரும் கதிரும் சேர்ந்து தேடுறாங்க. பார்த்தா சீட்டுக்கு அடியில ஒரு பார்சல் ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கு. இந்தா பார், இங்க ஏதோ ஒண்ணு ஒளிஞ்சிருக்கு, நீ ஒண்ணு செய், வண்டி எடுத்துட்டு நேரா போலீஸ் கிட்ட கிராஸ் பண்ணி போயிடு, நான் வந்த வழியிலே திரும்பி போயிடுறேன், இந்த பொருளை அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி குமாரு அந்த பார்சல் எடுத்துக்கிட்டு வந்த வழியா திரும்பி போயிடுறான். கதிரு டிராபிக் போலீஸ் நிக்கிற இடத்துக்கு போறாங்க. டிராபிக் போலீஸ் காரை ஃபுல்லா செக் பண்றாங்க. எந்த பொருளும் இல்ல, நீங்க போகலான்னு அனுப்பிடுறாங்க. கதிரு வேகமா டிராவல்ஸ் இருக்க இடத்துக்கு வண்டியை நிறுத்திட்டு குமாருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி குமார் இருக்க இடத்துக்கு போய் கதிரும் ராஜியும் பார்சல்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறாங்க. கவர்மெண்டால தடை பண்ணின போதைப் பொருட்கள் இருக்கு. ஐயோ கதிரு, இந்த பொருளோட நீ போலீஸ்ல மாட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், எத்தனை வருஷம் நீ ஜெயில இருக்கணும்னு சொல்ல கூட முடியாது. அப்புறம் நம்ம டிராவல்ஸ் என்ன ஆகும்? இல்ல ராஜிமா, எனக்கு அப்பா இப்பதான் உளர்னாரு, அத வச்சுதான் விஷயம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச நிமிஷமே ஓடி வந்தேன். ஆமா, அண்ணன் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துச்சு. அண்ணன் நீ மட்டும் இல்ல, நாங்க என்ன ஆயிருப்போம். பாவம் கதிரு, சித்தப்பா ஏன் இன்னும் திருந்தாம இருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு ராஜி அழுகுறாங்க. கதிரு உடனே, விடு ராஜி, நல்லவங்களுக்கு கடவுள் துணை இருப்பாரு. இந்த பார்சல் இந்த பார்சலை விடுங்க, இதை இப்படியே குப்பையில போட்டுட்டு போயிடலாம், யாரு கைக்கும் கிடைக்க கூடாது அப்படின்னு அங்க ஓடுற சாக்கடைக்குள்ள குமார தூக்கி போட்டுட்டு போயிடுறான். சக்திவேல் என்னடா இன்னும் போலீஸ காணோமே அப்படின்னு எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. குமார் நேரா போய், என்னப்பா பாண்டியன் மாமா வீட்டுக்கு கதிரை அரெஸ்ட் பண்ண போலீஸ் வரலையேன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? போலீஸ் வரமாட்டாங்கப்பா, கதிரை நான் போய் சேவ் பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரி செய்ய வேண்டாம்ப்பா அப்படின்னு குமார சொல்லிட்டு உள்ள போறான். டேய் மவனே, இவ்வளோ ஈஸியா திருந்திடக்கூடாதுடா, கண்டிப்பா நம்மளை ஏமாத்துவாங்க, அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமார் உள்ள போயிடுறான். ராஜியும் கதிரும் பேசுறாங்க. பரவாயில்ல, குமாரு நல்லவனா திருந்திட்டான் போல இருக்கு, இவன் மட்டும் இன்னைக்கு வரல நம்ம லைஃப் அவ்வளவுதான் ராஜி அப்படின்னு கதிர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.